உங்களுக்கு நண்பர்கள் கிடையாதா அப்படின்ற ஒரு கேள்விக்கு தான் இந்த பதில். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து நிறைய நண்பர்கள்னு கிடையாது. ஆனால் என்னுடைய நண்பர்கள் ஃபுல்லுமே இங்கே தான் இருக்காங்க. வருஷப்படி சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு படித்தது ஒன்றாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் அண்ணா நகரில் இருக்க ஆலமரம் உயர்நிலைப்பள்ளி, அது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு. அங்கே படிக்கும்போது என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றது ரெண்டு பேர், கதிர்வேல், பாண்டி ரெண்டு பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணோட பேர் வந்து சுஜித்ரா. அதுக்கப்புறம் ராணி. நான் படித்த ஸ்கூல் ஹெச்எம்மோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா தனலட்சுமி. என்னுடைய பேர் தனம்னால அந்த ஸ்கூலில் வந்து தனலட்சுமினோடனே அவங்க பேரும் ஒரே மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு ஃபிஃப்த் வரைக்கும் அங்கே தான் படித்தேன் நான். அப்புறம் கூட படித்தவங்கள கோகிலா, கீதா, அந்த மாதிரி நிறையா நண்பர்கள் இருந்தாங்க. பசங்களில் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது வந்து கதிர்வேல், பாண்டி ரெண்டு பேர் தான். அந்த பையனை வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு பாண்டின்ற பையனை வந்து இங்கே இடையில நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் என்னுடைய நண்பனை. கதிர்வேலை வந்து என்னால் சின்ன வயசுலேருந்து பார்க்கவே முடியல. அவன் கோயம்புத்தூரில் செட்டில் ஆனதுனால ரொம்ப வருஷம் கழிச்சு எதார்த்தமாக போய் பார்த்தேன். அவனை அவனேன்னு தெரியாமல் அவன்கிட்டயே போய் கேட்டேன், கதிர்வேலு பார்க்கணும், எப்படி பார்க்கறது, எங்கே போய் பார்க்கறதுன்னு. நான் தான் கதிர்வேல், எனக்கு அடையாளமே தெரியல. ஏன்னா அப்போ இருந்த முகமும் இப்போ இருக்க முகமும் வேறு. ஓகே, அதுக்கப்புறம் ஃபிஃப்த்துக்கு அப்புறம் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து வரைக்கும் தனஸ்கூல், நம்ம ஆத்தோரம் இருக்குல்ல தனஸ்கூல், அங்கே தான் படிச்சிருந்தேன். ஆறு ஏழு எட்டு என்னுடைய டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரமணி டீச்சர், ராணி டீச்சர், அப்புறம் வசந்தி டீச்சர், மேக்ஸ் எடுக்கிறவங்க. வசந்தி டீச்சருக்குலாம் விட்டு வெளுத்துருவாங்க, அவ்வளோ அடி வாங்குவேன். அது என்னன்னு தெரியல, அந்த டீச்சர் அடி ரொம்ப வாங்குவேன். ஏன்னா மேக்ஸ் வராது. அதுக்கப்புறம் தமிழ் அம்மா இருப்பாங்க. ரொம்ப எல்லாருக்கும் வந்து ஒரு அம்மானா எப்போ இருக்கணுமோ அந்த மாதிரி தான் அவங்க ரொம்ப கேஷுவலாக சொல்லிக் கொடுப்பாங்க. அப்புறம் ஜோதி டீச்சர், அவங்களும் தமிழ் தான், ஆனால் ஜோதி டீச்சர் தான் சொல்லுவோம், ஜோதி அம்மான்னு கூப்பிடுவோம். அவங்களும் ரொம்ப க்ளோஸாக பேசுவாங்க இப்போ பசங்களோட எல்லார்ட்டையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரில் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் சார் ஒருத்தர் இருந்தார். அப்புறம் மூரா சார்னு ஒருத்தர் இருந்தார். மூரா சாரை இப்போ ரீசெண்ட்லேயே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல பார்த்தேன் நான். யதார்த்தமாக டூ வீலரில் வந்துட்டு இருந்தார் எதிர்த்தா. அப்படி அவர் தானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்குள்ள ஒரு கிளாஸு பார்க்க முடியல என்னால். அதுக்கப்புறம் அங்கேருந்து என்ன ஒரு குளம்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கோ எஜுகேஷன் ஆறு ஏழு எட்டு மூணு வருஷம் கோ எஜுகேஷன். அப்புறம் அங்கேருந்து அப்படியே மாறி இளங்கோ உயர்நிலைப்பள்ளி நம்ம மெடிக்கல் காலேஜுக்கு ஏற்றுக்கல, அங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டு அங்கே ஆறு ஏழு எட்டு படிக்கிற வரைக்குமே எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்குது மணிகண்டன். இப்போ வந்து கேஸ் கம்பெனியில் வேலை பார்க்குற அப்படி, அண்ணா நகரில் இருக்க கேஸ் கம்பெனியில் வேலை பார்க்குற அப்படி, எப்பயுமே ஏதாவது ஒன்றா ரெண்டு பேரும் மேக்ஸிமம் ரொம்ப க்ளோஸ். ஏதாவது ஒன்றா பேசிக்குவோம், சொல்லிக்குவோம், எப்போனாலும் பார்த்துக்குவோம். அவனுக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒரு பையன் கொஞ்சம் சின்ன வயசாக இருக்கான், ஒரு பையன் வந்து இப்போ எயித்தோ என்னமோ படிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இன்னமும் எப்பயும் போல் கேஸெல்லாம் பேசிக்குவோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உதயன்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சிவகங்கை மெயின் ரோட்டில் வந்து டீ கடை வச்சிருக்கா அப்படி, அவன் என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான்.
நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எப்பயுமே பார்த்துக்கிறது, அடிக்கடி பேசிக்கிறது வந்து இவங்க தான். அதுக்கப்புறம் நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து நாலு வருஷம் வந்து இளங்கோவில் படித்தேன். அங்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி சார் இருக்காங்களா, மோகன் எம்பி சார், அவர் இறந்துட்டாங்க. அவங்களுடைய மிஸ்ஸஸ் வந்து எங்களுக்கு வந்து ஜாகிரபி டீச்சர் பூங்காவனம் மேடம் கூப்பிடுவோம், அம்மானும் கூப்பிடுவோம். அவங்க வந்து ரொம்ப அவங்களுடைய குழந்தைங்களாட்டம் அவ்வளோ கேர் எடுத்துக்குவாங்க. டீச்சர்லாம் இப்போ நினச்சாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ எப்படி இருக்காங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் சின்னமணின்னு ஒரு டீச்சர் இருந்தாங்க, ஹிஸ்ட்ரி டீச்சர். அவங்களும் நல்லா, ஆனால் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அப்புறம் வாத்தியார் துணை ஹெச்எம்னு ஒரு வாத்தியார் இருந்தார். அப்புறம் கேடி சார்னு ஒருத்தர் இருந்தார். கேடி சார்ன உடனே எல்லாம் என்ன கேடின்னு இருக்கு. அவர் வந்து கே கந்தசாமி அவர் பேர், அதை சுருக்கி கேடி சார்னு கூப்பிடுவாங்க. என்ன ஒன்று, இன்னைக்கு இருக்கிற பள்ளிக்கூடமும் கல்லூரியும் வந்து எந்த அளவுக்கு இப்போ ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குன்னு தெரியல. நாங்கள் படித்தப்பெல்லாம் பாடத்தை சொல்லி கொடுத்தாங்க, ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்தாங்க, நன்னடத்தையை சொல்லி கொடுத்தாங்க, எப்படி வாழணுன்ற வாழ்க்கைக்கு நிறைய வழிமுறையில காட்டினாங்க. எங்கள் டீச்சர்ஸும் சரி, கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸுங்களும் சரி. எந்த தவறான செயலும் அந்த டைமிங்கில் இருக்காது, ஜாலியாக இருக்கும் லைஃப். அதான் நான் உங்களுக்கு சொன்னேனே, மனசில் வந்து எந்த டைமிங்கில் உங்களோட ஜாலி லைஃப் இருக்கோ அதை நீங்கள் மனசுலேயே வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும். அதான் என்னுடைய வாழ்க்கை இந்த ஸ்கூல் லைஃபோட அப்படியே. ஏன்னா அதுக்கப்புறம் நான் காலேஜ் போகல, காலேஜ் போகிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கல. எனக்கு ஒர்க் போர்டில் தான் இடம் கிடச்சிச்சு, ஃபீஸ் கட்ட ஆள் இல்லை, போச்சு. ஆனால் எங்கள் சொரிமுத்து சார் இருந்தார். ச அவர் வந்து சயின்ஸுக்கு வரவர். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நைன்த்தில் வந்து ஒரு சார் இருந்தாங்க, பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. சொரிமுத்து சார்லாம் அவர் ஒன் மந்த் சேலரி எனக்கு கையில் கொடுத்தாரு. கொடுத்து ஃபீஸ் கட்டி கிடனார். ஆனால் அந்த டைமிங்கில் வந்து கொஞ்சம் சிரமத்தில் மாட்டிக்கிட்டோம், ஒன்றும் பண்ண முடியல. என்னுடைய வாத்தியார்கள் நான் இப்பயும் நான் நினைக்கிறேன் அப்படின்னா ஒரே காரணம், நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன், என்னுடைய வாத்தியார்கள் நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இப்போ நான் சொன்னேன் இல்லை மணிகண்டன் சொல்லிட்டு, அந்த ஃப்ரெண்டும் சரி மற்ற ஃப்ரெண்டுகளும் சரி, பண விஷயத்தில் இது வரைக்கும் நாங்கள் யாருமே வந்து இன்வால்வ் ஆகிக்கல. நானும் கொடுத்ததும் இல்லை, அவங்க வாங்கினதும் கிடையாது, அவங்களும் கொடுத்ததும் இல்லை, நானும் வாங்கினதில்லை. அதனால தான் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இப்போவும் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா அமீர், கார்த்தி, அதுக்கப்புறம் பேர் சொல்லிக்கிற மாதிரினா மணிவண்ணன், சித்தப்பு. இந்த சித்தப்புன்றது வேறு யாரும் இல்லை, இந்த மணிவண்ணனுக்கு உண்மையிலேயே சித்தப்பேன். ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் ஒரே கிளா கிளாஸில் படித்தவங்க. அதுக்கப்புறம் மணிகண்டன் இப்போ மாட்டுத்தாவணில் வந்து பூக்கடை வச்சுருக்கா அப்படி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கணேஷ் பிரபு, கணேஷ் பிரபுலாம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களை வந்து அவ அதாவது சூழ்நிலை காரணமாக பிரிஞ்சாச்சு. ஆனால் இன்னமும் இத்தனை வருஷமாகியும் மணிகண்டன் சொன்னேன் பார்த்தீங்களா, அவன் வந்து படிப்பு அப்பயே நிப்பாட்டான். எயித்தோட அவங்க டேடி இறந்ததுனால படிப்பு இல்லை, வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் என்னை எங்கேனாலும் பார்க்காம இருக்க மாட்டான், எப்படினாலும் கூப்பிட்டு பேசிடுவான். இப்போ வரைக்கும் லைஃப் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. மேரேஜ் ஆனதுக்கப்புறமும் அப்படி தான் இருக்கும் ரெண்டு பேரும்.
இப்பயும் அவன் என்ன க்ளோஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒன்றா அவனுக்கு நான் ஃபோன் அடிப்பேன், அவன் எனக்கு கூப்பிடுவான். ஃபேமிலி ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி. நீங்கள் உங்கள் நண்பர்களை எந்த அளவுக்கு எந்த எந்த விதத்தில் வச்சுருக்கீங்கன்னு தெரியல. ஆனால் இந்த இப்போ வர நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எது எதுக்கும் ஒத்துமையாக சேர்றாங்க. முக்கியமாக இது இது அப்புறம் ஊரை சுற்றுறது. நாங்கள் எங்கள் நண்பர்கள்லாம் எப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒர்க் போனது, எனக்கு தெரிஞ்சு நான் வேலைக்கு போனது செவன்த்து படிக்கும்போது. குழந்தை தொழிலாளர்லாம் கிடையாது. செவன்த்து படிக்கும்போது என்ன பண்ணுவோம்னா, நான், குமார், மணிகண்டன், இன்னும் ஒரு ஏழு பேர் எட்டு பேர் சேர்ந்துக்குவோம். இந்த பசங்க ஃபுல்லாக என்ன பண்ணுவோம்னா, இப்போ வைகையாறு ஸ்கூலுக்கு ஏற்ற அப்படி வைகை ஆற்று போகுது பார்த்தீங்களா, அப்போ இறங்கி உள்ளே போகிற மாதிரி இருக்கும், தண்ணி கம்மியாக ஓடும். அதுக்குள்ளே இறங்கி போனால் நேராக அப்படியே அனுப்ப அந்த பக்கம் ஆப்போசிட் ரோட்டில் மேலே ஏறிடலாம். அந்த ரோட்டில் போனோம்னா ஒரு பைண்டிங் ஆஃபீஸ் இருந்துச்சு. அந்த பைண்டிங் ஆஃபீஸில் பார்ட் டைம் ஜாப். ஒரு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி ஏழு ரூபா சம்பளம். வெறும் இருபத்தி ஏழு ரூபாவில் ஆரம்பிச்சது என்னுடைய வாழ்க்கை. ஃபஸ்ட்டு நான் வேலைக்கு போனது அதான். போயிட்டு ஈவினிங் வந்து இருட்டுக்குள்ளேயே வருவோம். அதில் என்னன்னா, இந்த குமார்ன்றவன் சிகரெட்டு பீடி அடிப்பான். அதனால சிகரெட்டு அடிக்கிறதுக்கு அந்த தீப்பெட்டி பையில வச்சிருப்பான். அப்போ ஆற்றுக்குள்ளே இறங்கி வரணும்ல, பாதை இருக்குது அதில். அப்போ ஊதிட்டு ஊதிட்டு அந்த தீப்பெட்டி வெளிச்சத்துலேயே வருவோம். தவறான செயல் தான் சிகரெட் அடிக்கிறது. ஆனால் அன்னைக்கு வந்து எங்களுக்கு அப்போ டார்ச் லைட்டை வாங்குற அளவுக்குலாம் வருமானம் இல்லை. ஏழு பேர் அந்த ஆற்றுக்குள்ளே தான் கூடி வருவோம். இந்த இருபத்தி ஏழு ரூபாய் சம்பாதிக்க அன்னைக்கு பட்ட கஷ்டம் இன்னைக்கு கை கொடுக்குது, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் போன வேலைன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றா மாறி வந்துருச்சு. ஏகப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டேன் நான். ஆண்டவன் நல்லா தான் வச்சுருக்கான். ஆனால் நண்பர்களை நினைக்கிறேன், என்னுடைய டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பேர் சொல்கிற நண்பர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியல. பேர் சொல்கிற மாதிரி இருக்காங்களோ இல்லையோ, நல்ல நண்பர்கள்னு ரெண்டு பேர் இருந்தாலும் பரவாயில்ல. கூட இருந்து கெடுக்கிறவனை விட தூரத்துல இருந்து நம்ம நல்லா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி நண்பர்கள் ரெண்டு பேர் இருக்கணும். எனக்கு இருக்காங்க. நல்லா இருக்கேன்னு சொன்னால் சந்தோஷம்டா அப்படின்வாங்க. இப்போ கூட ஏகேன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் போட்டிருந்தா அப்படி என்னுடைய நண்பர் ஒருத்தர். அவர் வந்து ஆப்போசிட் கிளாஸ் இது டுவெல்த்தில் வந்து நாங்கள் ஆர்ட்ஸ் குரூப் டிராயிங் பண்ணுற அந்த மாதிரி குரூப் நான். அவங்க வந்து ஒகேஷனல் இந்த மாதிரி எதிர்த்திருந்தவங்க. சயின்ஸுன்னு நினைக்கிறேன். ஏகே ஏகேனா ஏகே ராஜான்னு கூப்பிடுவாங்க, அதே ஷார்ட்டாக ஏகேன்னு கூப்பிடுறது. இப்போ கூட என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு ஏ உனக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் அதிகமாகிட்டே இருக்காங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தேன். அப்படி இந்த மாதிரி நண்பர்கள் கிடைக்கிறதுலாம் பெரிய விஷயம். என்னடா நண்பர்கள் கிடைக்கிறது எவ்வளோ விஷயமா சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா எங்கள் டைமிங்கில் ஃபோனே கிடையாது. நாங்கள்லாம் டெலிஃபோனில் எடுத்து கால் பண்ணி பேசுகிறதா இருந்தால் கூட அந்த டெலிஃபோனுக்கு கூட காசு போடணும், எடுத்து பேசணும்னா கிட்டக்க போக விட மாட்டாங்க. இன்றைக்கி தான் நான் நண்டா சொன்னான்னா டச் ஃபோன் வாங்கி வச்சுக்கிட்டு யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. அப்போல்லாம் வீட்டில் இருக்க எந்த பொருளையும் தொட விட மாட்டாங்க. ஒரு டேப் ரெக்கார்டை தொடணும்னா கூட அப்பா அம்மா பர்மிஷன் இல்லாமல் கிட்டக்க போயிடக்கூடாது.
இன்னைக்கு ஐயாயிரம் ரூபா பொருள் இல்லை, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு செல்ஃபோனை வாங்கி உடச்சுட்டு என் பையன் இப்போ தான் ஐம்பதாயிரம் ரூபா ஃபோனை உடச்சான் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லிட்டு இருக்க பேரண்ட்ஸு. அப்போல்லாம் அப்படி இல்லை, குச்சி ரெடியாக வச்சுருப்பாங்க வீட்டில். அப்போல்லாம் அடிக்கிறதுக்குன்னா எதுவுமே தேடிட்டுலாம் எடுக்க மாட்டாங்க. குச்சி, விளக்கமாறு, செருப்பு எல்லாத்துலேயும் வாங்கியிருக்கேன். என்னெல்லாம் தூக்கி போட்டு மீச்சிருக்குது எங்கள் ஆத்தா. எதுக்கோ அண்ணா நகரில் குடியிருந்தபோது எக்ஸ்போர்ட் ஏரியாவுக்கு ஏற்ற அப்படி குடியிருந்தப்ப அங்கே டேனியல்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் இருப்பாங்க, அந்த பிளாஸ்டிக் டிசைன் பண்ணுறவங்க, அந்த நேம் போர்டெல்லாம் செய்வாங்க. அவங்க கடையில் இருந்துக்கிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் எங்கேயோ போயிட்டு வரும்போது நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்ற கோவத்தில் நிற்கிறேன். சின்ன பையன், ரொம்ப தேர்டு ஃபோர்த்து தான் படிச்சுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா கிராஸ் பண்ணும்போது என்னமோ கேட்குறாங்க, போ அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். இந்த போன்னு சொன்ன வார்த்தைக்கு வீட்டுக்குள்ள தூக்கி போட்டு மிதிச்சாங்க என்னைய. அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. அதாவது எங்கே எப்போ எப்படி பேசணுன்ற விஷயங்களை வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களை ஒரு சில வாழ்க்கையில தெரிஞ்சுக்கலாம், ஒரு சிலர் தெரிஞ்சுக்காமையே போயிடுவாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் நானும் எல்லாத்துலேயும் ஞானி கிடையாது. ஏன்னா எல்லாமே வந்து நம்ம ஆந்திர வேலை பழகிக்கிறது பார்த்துக்கிறதுல வச்சு நிறைய விஷயங்கள் நம்ம உள்வாங்கிக்கணும். நம்ம ஒரு பாதையில பயணிக்கிறோம் அப்படின்னா முள்ளு கிடக்கும், கல் கிடக்கும், புல்லு இருக்கும், எதில் நடக்கணுன்றதை நம்ம தான் பயணிக்கும் போது பார்த்து பயணிக்கணும். அதே தான் வாழ்க்கையும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்கன்னா நண்பர்கள் எப்பயும் மனசுல வச்சுக்கிட்டே இருங்க. நாங்களாம் ஓடி பிடிச்சி விளாண்டது நிறைய விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டே இருப்பேன். அதை எப்படி ரீவைண்ட் பண்ணி கொண்டு வரதுன்னு தெரியாம நிறைய பேர் முழிக்கிறாங்க. அது எப்படிங்க இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி விஷயங்கள்லாம் எப்படி ஞாபகம் இருக்கும்னு. ஞாபகம் இருக்கும். நம்ம மூளை பார்த்தீங்கன்னா ஒரு மெமரி கார்டு மாதிரி தான். நம்ம ரேஸ் பண்ணாத வரைக்கும் அது உள்ளதா இருக்கும். ரேஸ் பண்றது என்னன்னு கேட்டா இந்த மண்டையில மடான்னு அடிபட்டு கெமிக்கல்லாம் ரொட்டேட் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ காமிப்பான் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் உள்ள அடிக்கும் கோமா ஸ்டேஜுக்கு போற மாதிரி. நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் நடக்கல. ஸோ நம்மளோட நினைவுகள் வந்து நம்ம மூளையில இருக்கும். அந்த மூளையில இருக்க நினைவுகளை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரீவைண்ட் பண்ணி பாருங்க. மனசுக்கு சந்தோஷம் வரும், ஆட்டோமேட்டிக்கா வரும். காலேஜில் படிக்கும்போது பசங்களோட விளாண்டது, ஸ்கூல்ல படிக்கும்போது பசங்களோட விளாண்டது. இந்த கணேஷ் பிரபுன்றவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான், பெரிய காமெடி. கோகோ விளாண்டு இருக்கும்போது அந்த பொண்ணு ஏற்று ஓடியாரு, நான் இங்கேருந்து ஓடி போது ரெண்டு பேரும் பக்கத்துல கிட்டக்கும் போது கீழே விழுந்துட்டோம். அவன் வந்து என்ன சொல்றான், டேய் அந்த பிள்ளை உனக்கு தங்கச்சி மாதிரிடா, தயவு செய்து அந்த பிள்ளைட்ட பக்கத்துல டேய் நான் என்னடா பண்ண தெரியாம தரடா இடிச்சு விட்டது, தெரியாம இடிச்சாலும் தம்பி வேணாம், நீ வந்து பார்த்து அந்த பிள்ளைய ஓடியாதான் நீ விலையை நின்றுக்கேனா. அதெல்லாம் இன்னும் மறக்கிற விஷயமே கிடையாது. ஸ்கூல் டைம்ல லவ்ல செம காமெடியா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கோ எஜுகேஷன்ல செம காமெடி. டீச்சர்ஸ் எல்லாமே வந்து பசங்க தானே இருப்போம். இப்போதான் நான் அதை வந்து ப்ரைவேட்டாக மாற்றிட்டாங்க, இது கோ எஜுகேஷனை மாற்றிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவோம்னா ஏத்தாடி மெடிக்கல் காலேஜ் எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு இப்படியோ உட்காந்துருக்கிறது ஓட்டைக்கு நேரா நாம பார்ப்போம் சொல்லியே அந்த கேட் ரெண்டையுமே அடைச்சி வச்சிருப்பாங்க. இங்க உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனாலும் என்ன பண்ணிருப்போம்னா கம்பி இழுத்து கட்டின ஓட்டை அதுக்குள்ள கண்டு பச்சை எனக்கு மஞ்சள் உனக்குன்னு சொல்லி அப்ப ஆரம்பிச்ச பழக்கம் தான் இன்னும் விட மாட்டேங்குது. போகும்போது ஆந்திர வேலையை என் வீட்டுக்காரங்க பின்னாடி உட்காந்துருக்கும் போது அந்த கலர் எனக்கு இந்த கலர் எனக்குன்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருப்பேன். அந்த பழக்கம் இன்னும் விடலை. இந்த சைட் அடிக்கிறதுன்றது அப்ப ஆரம்பிச்சதுதான். சின்ன வயசுல இருந்து அப்படியே ஜாலியா வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே போயாச்சு. எப்பயுமே சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க.
கரடு முரடெல்லாம் இங்கே வேணாம், தூக்கி போட்டுருங்க, ஃப்ரீயாக இருங்க.